நடிகர் ponnambalam தமிழ் சினிமாவுல ஏராளமான படங்கள்ல வில்லனா நடிச்சிருக்காரு. முத்து, நாட்டாமை போன்ற திரைப்படங்கள்ல இவருடைய நடிப்பு மிரட்டலாக இருக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி கூட பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மக்கள் மனதுல இடம் பிடிச்சிருந்தாரு. தற்பொழுது அவர் மருத்துவமனையில அட்மிட் ஆகியிருக்கிறதா சில செய்திகள் வெளியாகி மக்களிடத்துல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நுங்கம்பாக்கத்துல இருக்க தனியார் மருத்துவமனையில ponnambalam இப்ப அட்மிட் செய்யப்பட்டிருக்காராம். அவருக்கு சிறுநீரக தொற்று இருப்பதாகவும் அதனால அவருக்கு அறுவை சிகிச்சை செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவருடைய அறுவை சிகிச்சைக்கு ஜெயம் ரவி, சரத்குமார் உள்ளிட்ட நடிகர்களும் உதவி செஞ்சிருக்காங்களாம். நடிகர் ponnambalam சீக்கிரமா குணமாகி வரணும்னு எங்களுடைய சேனல் சார்பா நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நடிகை வனிதாவுடைய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படம் இப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ப்ரமோஷனுக்காக அவங்க பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடைசியா கொடுத்த ஒரு பேட்டியில யாரையும் யாரோடும் கம்பேர் பண்ணாதீங்கன்னு வனிதா பேசிருக்க விஷயம் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் ஒரு திரைப்படத்துடைய ப்ரமோஷனுக்காக போயிருந்தேன். அந்த ப்ரமோஷனுக்கு நடிகை தேவயானியுமே வந்திருந்தாங்க. அப்போ எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கிற விதமா தேவயானி நின்னுட்டே தான் இருந்தாங்க. நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆரம்பத்துல நான் தேவயானியை உட்கார சொல்லும் பொழுது அவங்க கேட்கவே இல்லை. அதுக்கு பிறகு நான் அவங்கள திட்டி உட்கார சொன்னேன். அப்புறமா தான் அவங்க உட்காந்தாங்க. அதுக்குள்ள எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தேவயானி நிக்கும் பொழுது நீ எப்படி கால் மேல கால் போட்டு உட்காரலாம்னு தப்பா போர்ட்ரேட் பண்ணி எழுதிட்டாங்க. என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும், அவங்கள பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவயானியுடைய மகளையும் என்னுடைய மகளையுமே கம்பேர் பண்றாங்க. ஜோவிகா இப்பதான் தன்னுடைய சொந்த உழைப்புல ஏதோ ஒண்ணு பண்ணி முன்னேற ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரிதான் தேவயானியுடைய மகளுக்குமே தனிப்பட்ட திறமைகள் இருக்கு. எனக்கும் தேவயானிக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கும் தெரியாதுன்னு வனிதா சொல்லியிருக்க இந்த விஷயம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.